வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்ன பொண்ணு இவ! இறைவன் மேல் பைத்தியமாக இருக்கும் ஒரு பெண்ணின் உணர்வை பற்றி தான் இந்த பாடலில் பார்க்க போகிறோம். இன்று நாம் மணிவாசகப் பெருந்தகை அருளிய திருவெம்பாவையின் 15வது பாடலை அதன் விளக்கத்துடன் பார்க்கலாம். வாருங்கள், பாவையை பகிர்ந்து கொள்வோம். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீர் ஒரு கால் வாய் ஓவாள் சித்தம் கலிகூர, நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பார் ஒரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள், பேரறையர்க்கு இங்கனே பித்து ஒருவரா மாறும், ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள், வார் உருவம் பூன்முளையீர் வாயார நாம் பாடி, ஏர் உருவம் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கத்தை பார்ப்போமா மக்களே? எம்பெருமான் என்றே ஒரு வேளையில் சொல்லிக் கொண்டிருப்பாள். மற்றொரு வேளையில் நம் பெருமானது பெருமையை ஓயாது வாயால் உச்சரித்து கொண்டே இருப்பாள். மனதில் களிப்பு ஓங்குவதை முன்னிட்டு மற்றொரு வேளையில் கண்ணீர் பெருக்கிய வண்ணமாய் இருப்பாள். இன்னொரு வேளையில் பூமியில் வீழ்ந்து கிடப்பாள். எவ்வளவு பெரியவராய் இருந்தாலும் வேறு யாரையும் மதிக்க மாட்டாள். இறைவனிடத்தே பித்து பிடித்து கொண்டிருப்பாள். ஒரு உயிரை இப்படி முற்றிலும் தன் மயமாக்கிக் கொள்ளும் அந்த ஞான வடிவினர் யாராக இருக்கக்கூடும்? கச்சும் பூணும் அணிந்த தன பாரத்தை உடைய பெண்களே, நம் இறைவனாரை வாயார ஸ்தோத்திரம் பண்ணி அழகிய பூ நிறைந்த பொய்கையில் குதித்து நீராடுவோம். பெண்ணே, இவையெல்லாம் ஏற்கவும் எண்ணி பார்க்கவும் செய்வாயாக. பாடலின் விளக்கம் கேட்டீர்களா மக்களே? எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விளக்கம். இதில் இறைவன் மேல் நாம் பற்று கொண்டு விட்டால் அந்த பற்றானது நம்மை அவனோடு சேர்த்துவிடும். அந்த சேர்ப்பு அவனோடு நம்மை கலக்கச் செய்துவிடும். அப்படி நாம் கலந்து விட்டோமானால் நம்முடைய ஊர், நம்முடைய பேர், நம்முடைய உறவு எதுவுமே தெரியாது. எல்லாம் அவன், எல்லாம் அவன், இறைவனே நான், நானே இறைவன் என்னும் அந்த பேரானந்த நிலையை நாம் உணர்ந்து கொள்வோம். நம்மை மறந்து இறைவனது பெருமையை பேசிக்கொண்டிருப்போம் போது நம் உணர்வெல்லாம் உருகி மகிழ்ந்து கண்ணீர் விட்டு ஆனந்தத்தில் திளைப்போம். இவ்வாறெல்லாம் நம் மெய்ப்பாடுகளில் ஏற்படும் அந்த உணர்வுகளின் மூலம் நாம் இறைவனோடு கலந்து விட்டோம், இறைவன் நம்மோடு கலந்து விட்டார் என்னும் அந்த பேரானந்த நிலையை நாம் அணு அணுவாக உணர ஆரம்பிப்போம். இதுதான் இந்த பாடலின் அருமையான விளக்கமாகும். நாமும் இறைவன் திருநாமத்தை போற்றி வழிபாடு செய்து ஆனந்தத்தில் திளைப்போம். நன்றி, வணக்கம்.